பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கூடாதது ஒன்றும் இல்லையே, கூடாதது ஒன்றும் இல்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றும் இல்லையே, நம் தேவனால் கூடாதது, கூடாதது ஒன்றும் இல்லையே. நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே, நீ விசுவாசித்தாலே தேவ மகிமை காண்பாயே. பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே, உன்னை பலப்படுத்தும் கிறிஸ்துவாலே பெரிய காரியம் செய்வாயே. மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே, மனுஷரால் கூடாதது தேவனால் கூடுமே.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை பிலிப்பியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13வது வசனம். பிலிப்பியர் 4:13. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த காலை வேளையில் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. நம்முடைய பலவீனங்களை மாற்றி நம்மை பலப்படுத்துகிற தேவன் நம்முடைய தேவன். அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்து விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய ஒரு பலனை ஆண்டவர் கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவரிடத்திலே கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு காரியம், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். இந்த காலை வேளையிலே நம்முடைய பலவீனங்களை குறித்து நாம் ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. பலவீனங்களை மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். இஸ்ரவேலிலே பலவீனப்பட்டவன் ஒருவனாகிலும் இருந்தது இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேலாகிய நீங்களும் நானும் பலவீனப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பலவீனத்திலே அவருடைய பலனை பூரணமாய் தருகிற தேவன். அதே நேரத்தில் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால நாம் எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலனை அவர் நமக்கு தருகிறார். நாம் அறிக்கையிட வேண்டும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில பிரதானமாய் வைத்து அவர்தான் எனக்கு பலனை தருகிறவர், அவர்தான் எனக்கு ஞானத்தை தருகிறவர், அவர்தான் எனக்கு அறிவை புத்தியையும் தருகிறவர் என்று நாம் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே பலனடைந்து முன்னேறி செல்ல முடியும். எந்த காரியத்திலே என்னாலே முடியாது என்று ஒருவேளை நீங்கள் சோர்ந்து போய் இருப்பீர்களானால் இந்த காலை வேளையில் அறிக்கை பண்ணி பாருங்கள், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று அறிக்கை பண்ணிவிட்டு அந்த காரியத்தை நாம் துவங்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நமக்கு ஞானத்தையும் பலனையும் அருளி காரியங்களை எளிதாக முடிக்க ஆண்டவர் உதவி செய்வார். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. யோபு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளினால் நிற்க பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர் என்று பக்தனாகிய யோபு எழுதுகிறார். விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்க பண்ணி, எப்படி ஆண்டவர் நம்மை நிலை நிற்க பண்ணுகிறார், எப்படி ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். தள்ளாடி விழப்போகிற ஒரு சூழ்நிலையிலே அவர் தம்முடைய வார்த்தையினாலே நம்மை நிலைநிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். வார்த்தையினாலே நாம் எழும்பி பலனடைந்து காலூன்றி நிற்க பண்ணுகிற ஒரு தேவன். தள்ளாடி போன நம்முடைய முழங்கால்களை அவருடைய வார்த்தையை கொண்டு பலப்படுத்துகிற தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் சொல்ல முடியும், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல். ஏனென்றால் அவருடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் ஒழிந்து போகாது. அந்த ஜீவனுள்ள வார்த்தை, அழியாத வார்த்தை, அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் பலனடைவோம். எல்லாவற்றையும் செய்யக்கூடிய பலனை அந்த வார்த்தை நமக்கு கொடுக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 147ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார் என்றால் நம்முடைய கால்களை பலப்படுத்துகிறார். விழப்போகிற சூழ்நிலையிலே நம்மை தூக்கி எடுத்து பலப்படுத்தி நிறுத்துகிறார். வாசல்களின் தாழ்பாள்களை பலப்படுத்துகிறார். வாசல்களின் தாழ்பாள்கள் என்று சொல்லும் பொழுது நம்மை சுற்றிலும் அவருடைய வார்த்தை நமக்கு ஒரு பாதுகாப்பாய் இருக்கிறது. அவருடைய வசனம் நம்மை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பாய் இருக்கிறது. அது நமக்கு தாழ்பாளை போல நம்முடைய வாசல்களை உறுதிப்படுத்துகிறது. நமக்குள்ளே இருக்கிற நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார். காரணம், அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது, நம்முடைய தாழ்பாள்களை பலப்படுத்துகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நம்மில் உள்ள நம்முடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. உன்னை நான் பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். இந்த காலை வேளையில நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். கர்த்தர் சொல்லுகிறார், நீ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறாய்? என்னை நோக்கி பார், உன்னை நான் இன்றைக்கு பலப்படுத்துவேன், உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்கி மறுபடியும் பலப்படுத்துவேன் என்று. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான் என்று வேதம் சொல்லுகிறது. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய, பெரிய காரியங்களை செய்ய நமக்கு ஒரு பலனை ஆண்டவர் கொடுக்கிறார். எப்பொழுது? அவரை விசுவாசிக்கும் பொழுது. அவர் செய்கிற கிரியைகளை நாமும் செய்வோம், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் நாம் செய்வோம். காரணம், நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்து, அவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறது. அவருடைய வார்த்தையினாலே எல்லாவற்றையும் செய்ய நமக்கு ஒரு பலனை கொடுக்கிறார். அந்த வார்த்தைக்குள்ளிருந்து ஞானம் கிடைக்கிறது, அந்த வார்த்தைக்குள்ளிருந்து ஆலோசனை கிடைக்கிறது, அந்த வார்த்தைக்குள்ளிருந்து அறிவு கிடைக்கிறது. ஆண்டவர் விசேஷித்த ஞானத்தை கொடுத்து எல்லாவற்றையும் யூகித்து செய்யக்கூடிய பலனை கொடுத்து எல்லா காரியங்களிலும் நாம் முழு பலனை அடைந்து நாம் ஆண்டவருக்கென்று சாட்சியாய் நிற்க முடியும். காலை வேளையில நாம் ஒவ்வொருவரும் அறிக்கை பண்ணுவோம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த காலை வேளையில அந்த பலனை ஆண்டவருடைய வார்த்தையின் மூலமாய் அவரிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் வார்த்தை அழியாது. அந்த வார்த்தை நம்மை பலப்படுத்தும். அந்த வார்த்தை நமக்குள்ளே இருக்கும் பொழுது எந்த அழிவும் நாசமும் நம்மை அணுகவே முடியாது. அவருடைய வார்த்தை நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து காத்துக்கொள்ளும். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இந்த காலை வேளையில ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ இந்த காலை வேளையில வசனத்தை பிடித்து கொண்டு, வாக்கு தத்தங்களை பிடித்து கொண்டு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று முன்னேறி சென்று அநேக நன்மைகளை ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.